வணக்கங்க. இது பார்த்தீங்களா, இதுதான் அவுரி இலை செடி. காய் பாருங்களேன், கொத்து கொத்தாக இருக்குது. இது பழைய காய் கீழே விழுவுது. இதுதான் அவுரி இலை செடி. இங்கே பாருங்களேன், காய் இப்போ தான் வச்சுருக்கு. சின்ன சின்னதாக இருக்குது, சின்ன சின்னதாக இருக்குது பாருங்க. அப்படியே உருண்டையாக இருக்கும் காய். பூ பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஆரஞ்சு கலரில், லேசாக ஆரஞ்சு கலரில் இருக்கும். கொழிஞ்சி செடியில் பார்த்தீங்கன்னா பூ வந்து ரோஸ் கலரில் இருக்கும். காய் பார்த்தீங்கன்னா பட்டையாக இருக்கும். இது செடி பார்த்தீங்கன்னா அவுரி செடியில் வந்து செடி வந்து 4 அடிக்கு மேலே இருக்கும். கொழிஞ்சி செடி பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். இந்த செடிக்கும் அந்த செடிக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். உங்களுக்கு செடியை பார்த்தாலே தெரியும். இதுதான் வந்து அவுரி இலை செடி. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது இந்த செடி. பார்த்தீங்களா, இதெல்லாம் செடி நிறையா இருக்குங்க. இதுதான் அவுரி இலை செடி. இந்த அவுரி இலையை வந்து மொதல் நாள் வந்து மருதாணி தலைக்கு தடவிட்டு அடுத்த நாள் நம்ம வந்து இந்த அவுரி இலையை வந்து அரைச்சி ஒரு 3 சொட்டு 4 சொட்டு எலுமிச்சம்பழம் சாறை விட்டு அரைச்ச உடனே தலைக்கு இதை தடவிடணும். ஏன்னா மருதாணினா மொதல் நாள் அரைச்சி வச்சு தலைக்கு தடவலாம். இது வந்து அரைச்ச உடனே வந்து தலைக்கு தடவிடணும். தடவுனா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், கருப்பாகும் முடி. ஏன்னா நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் ரெண்டையும் மருதாணி இதையும் சேர்ந்து தடவக்கூடாது. மொதல் நாள் மருதாணி, அடுத்த நாள் இந்த அவுரி இலை தலையை அரைச்சி தலைக்கு அப்ளை பண்ணணும். பார்த்தீங்களா, பூ ஆரஞ்சு கலரில், லேசாக ஆரஞ்சு கலரில் இருக்கும். இதுதான் வந்து அவுரி இலை செடி. பாருங்கள், செடி எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்கள். இதுதான் அவுரி இலை செடி. இது பார்த்தீங்கன்னா எங்கள் சைடு வந்து இதெல்லாம் அவுரி இலை வந்து செடி வந்து நிறையா இருக்குது. தலையை பார்த்தீங்கனாலே இது நல்லா பச்சை பசேர்னு இருக்கும் பாருங்க.